ஓம் சரவண பவ. வேலூர் மாவட்டம் இராணுவ கிராமம் என்று அழைக்கப்படக்கூடிய கம்மவான்பேட்டை மலை மீது அருள் பாலித்து அருளக்கூடிய சக்திமலை பாலமுருகன் சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி வைபவம் முன்னிட்டு இன்றைய தினம் விசேஷமான வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் இனிதே சுபமாக நடந்தேறியது. அனைத்து பக்தர்களும் கண்டுகளிக்கும் வகையில் மிக சிறப்பான ஏற்பாடு ஆலயம் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் பக்தர்கள் இங்கு வந்து முருகப்பெருமானை சேவிக்கும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் மிக விசேஷமாக செய்யப்பட்டு நித்தியமும் அன்னதானம் இந்த மலை மீது விசேஷமான முறையில் நடைபெறுகிறது. சாதாரணமாக இந்த இவ்வளோ உயரமான இந்த மலையில் வேறெங்கும் ஆறுபடையில் கூட இல்லாத ஒரு விசேஷமாக இவ்வளோ அடி உயர மலை மீது பக்தர்கள் தன்னுடைய வாகனத்தில் எளிமையாக மேலே வந்து சுவாமியை தரிசனம் செய்து அவர்களுடைய ஆன்மா லயிக்கும் வகையில் விசேஷமாக சுவாமி இங்கு பாலதண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். மற்றும் அன்னதானமானது நித்தியமும் இங்கே சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. சென்ற வருடம் திருமணத்தில் கலந்து கொண்ட பக்தர் சுவாமியிடம் இருந்து பிரசாதமாக பெற்ற தேங்காய் பெற்று நான் சென்ற சுவாமி சுவாமி கிட்ட பிரார்த்தனை செஞ்சிருந்தேன். இந்த வருஷம் எனக்கு நல்லபடியாக திருமணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு அடுத்த வருஷம் நல்லபடியாக குழந்தை பாக்கியம் வேணும்னு வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன அந்த வார்த்தை மிகவும் எனக்கு காதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படி அப்பேற்பட்ட சுவாமி இங்கே பிரத்யக்ஷமாக காட்சி தரார். சுவாமி நின்ற நிலையில் குழந்தை ரூபமாக வான்னு அழைச்சா நம்ம கூடவே வந்துடுற போல அவ்வளோ சிரிச்ச முகத்தோட சுவாமி இன்னைய தினம் சந்தன காப்போட ராஜ அலங்காரத்தில் காட்சி தரார். இங்கே வந்து அனைத்து பக்தர்களும் சேவித்து எல்லாவித நலமும் பலமும் பெற்று பல்லாண்டு வாழ ஆசீர்வதிக்கின்றோம். மற்றும் இந்த கிராமத்தில் இந்த ஆலயத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை கிராமத்தினுடைய நாட்டாமைதாரர், தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், அனைத்து பக்தர்களும் கிராமத்தினுடைய பக்தர்களும் இணைந்து அவ்வாறான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் செய்துள்ளனர். இங்கே வந்து உங்களுடைய ப- பிரார்த்தனையை சுவாமியிடம் செலுத்தி அவர் அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். ஓம் சரவண பவம்.